வந்து ஒரு நேர்த்தி ஒன்று வச்சிருந்தேன் பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நேர்த்தி என்ன அதை நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா நிறைவேறிட்டு கட்டாயமாக அதை சொல்லத்தான் வேணும். பொங்கலுக்கு ஆயிரத்தி செய்வோம். அவையில் வந்து மிரக்கறி வெட்டி தெரியும். கேட்க அந்த முடியெல்லாம் இப்படி தூக்கி கட்டவும்
இருக்கிறார்கள் என்றால் காரணம் ஏற்கனவே பெருமை அடைந்தவர்கள்.
மக்கள் எல்லாருக்குமே வந்து ரோல் வாங்கியிருக்கிறோம். எல்லாரும் சாப்பிட இடம் சாப்பிட்டு போல கொஞ்சம் சென்மானி பேக் பண்ணுவோம். ஓகே,
அகப்பைய பாத்தீங்களா? உங்களோட அகப்பைய இப்படித்தானே கிண்டுறவங்க என்ன?
என்ன இதோட ரெண்டு யூடியூப்காரரை நாங்க வந்து சந்திச்சிட்டோம். S S A vlog.
ஆதியில் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த உறவினால்.
ம் நல்லா பெரிய வாகனங்களை போறேன் விட இப்படி போறது ஒரு ஃபன்னாவும் இருக்கும். ஆனா ஒரு பாக்ஸ் ஒன்று இல்ல இல்ல. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு மாசத்துல வந்து முதலாவது செவ்வாய் நாங்கள் வந்து அந்தோனியார் கோயிலில் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒவ்வொரு செவ்வாயுமே வந்து நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு வரணும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் இருக்கிற பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயிலுக்கு தான் நாங்கள் வரணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, என்னன்னு சொன்னா உங்களுக்கு இதுக்கு முதல் செவ்வாய் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்த செவ்வாய் வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்றேன். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த வருடத்துல முதல் நாளே வந்து இங்க வந்திருந்தோம் நாங்க. ஆனா வந்து ஒரு நேர்த்தி ஒன்று வச்சிருந்தேன். பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நேர்த்தி என்ன அதை நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா நிறைவேறிட்டு கட்டாயமாக சொல்லத்தான் வேணும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா நாங்க எங்களுடைய கனவான அந்த கடை, அதாவது வந்து உடுப்பு கடையை வந்து நல்லபடியா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திறந்து நல்லபடியா வியாபாரம் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நேர்த்தி ஒன்று வச்சிருந்தேன். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இல்லாம வடிவா எல்லாற்ற சப்போர்ட்டோடையும் வந்து எல்லா என்னன்னு சொல்றது எல்லாமே நல்ல வடிவா கைகூடி வந்து போன மாசம் வந்து நாங்க வடிவா ஓப்பன் பண்ணாங்க. உங்களுக்கு அதுவும் தெரியும். அந்த நேர்த்தியை வந்து நிறைவேற்ற விதமா வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா முதல் செவ்வாய் நான் வந்து அன்னதானம் காய்ச்சி ஆட்களுக்கு கொடுத்து, மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா பொங்கலும் வந்து நாங்க வந்து காய்ச்ச போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வாகனத்துல எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டோம். அரிசி எல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. இந்த பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க உள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு நாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சரைக்கு நாங்க வந்து வீட்டை இருந்து அஞ்சு மணிக்கே வலிக்கிட்டு நாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா லட்சக்கணக்கான சனம் இப்பவே வந்துட்டு நேரத்துக்கே போய் உள் கோயில்ல போய் நடந்து கும்பிட்டுட்டு எல்லாமே வந்துட்டு இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா மலை மலண்டு சமைக்க போறோம். ஆறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அங்க பக்கத்துல, அதாவது வந்து மாமியாக்கள், மாமி வீட்டுக்கு இருக்க பக்கத்துல இருக்கிற ஆக்கள், செல்லாக்காக்கள், மச்சாலாக்கள் எல்லாரும் வந்தது, மச்சான் எல்லாருமே வந்தாங்க. எல்லாருமா சேர்ந்து வடிவா சமைச்சு இங்க இருக்கிற ஆக்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நாங்க வந்து போவோம். ஓகே, பாத்தீங்கன்னா வந்து எல்லாம்
நான் தனி அடுப்பு மூட்டைக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணுவேன்.
யார் என்ன
இந்த அந்த வாகனக்காரன்.
இப்பதான் தெரியுமா அண்ணாவை?
ம்.
நான் உங்களை நா- நாலஞ்சு மாசத்துக்கு நான் எனக்கு தெரியும்.
காண்டனீங்களா நீங்க?
அதில் இதில்
ஆஹ் அண்ணா வந்து எங்களை நிறைய நாளா கவனிச்சிருக்கு. அதுல சமைக்கிறது அதுல நிக்கிறனாங்க தானே. இன்றைக்கு வந்து சுபேஷன் தான் தனியே ஒருத்தர் நின்றவர், மற்ற எல்லாரும் வந்து ஊர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த அண்ணா தான் வந்து சுபேஷனோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி எல்லாம் அடுப்பெல்லாம் மூட்டி செஞ்சிருக்கார். வந்த உடனே சொல்லிட்டார், உள்ள கொதிச்சுட்டு டக்குன்னு பொங்கலுக்குரிய ஆயத்தங்களை வந்து நீங்க செய்யுங்க அப்படின்ட்டு. பாப்பா மழை வேண்டாம் தேங்காய் உடைய தருவோம், நாங்கள் திருவோம். மற்றாக்கள் நடந்து வந்து கொண்டிருக்கணும். நாங்க தெரியும் தானே எக்ஸ்பிரஸ் வேகத்துல வந்து சேர்ந்துட்டோம். மற்றாக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாப்போம் தேங்காய் திருவோம். வா ரஷ்மி வந்து சேர்ந்து, ரஷ்மி பாருங்க இன்றைக்கு. ஓகே,
சரி, நாங்கள் இருக்குதுல கிண்ணங்கள் கொண்டு வந்து ரே ரேயை வச்சு போட்டு சட்டி ரே இருக்குது, அதை வச்சு
இந்தாங்க ரஷ்மி. மழை மண்டு தேங்காய்களை திருவி பொங்கலுக்கு ஆயத்தம் செய்வோம். அவையில் வந்து மிரக்கறி வெட்டி தெரியும். நாங்க வந்து அன்னதானத்தை வந்து காய்ச்சுவோம். பொங்கல் திருவிழா கொண்டு
ஓ, ரெண்டு கொண்டு வந்துருக்கு.
திருவிழா நிறைய பேர் வந்த வேலை டக்குன்னு முடிச்சிடும். இன்றைக்கு நேரத்துக்கு வேற வந்துட்டோம். நம்ம வளமையை விட நேரத்துக்கு வந்துட்டோம். வளமையா வந்து ஒரு ஒன்பது மணி பத்து மணி தான் வருவோம். இன்றைக்கு வந்தது அஞ்சு அஞ்சு மணிக்கு அங்கேருந்து வலிக்கிட்டு இங்க வந்து இதில் கும்பிட்டுட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஏழு மணி ஆயிட்டு மழை மணி செஞ்சு பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம். பூசை முடிய வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இன்றைக்கு கட்டாயமா செய்யணும். மற்றாக்கள்ல நாங்க புள்ள சொல்லக்கூடாது. போன முறை பார்த்துருப்பீங்க அக்காக்கள் சமைச்சது வந்து ஆக்கள் எல்லாம் கொஞ்சம் கூடி அடிபட்ட மாதிரி வந்தது. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பூசை முடியறதுக்கு முதல்ல நாங்க வந்து எல்லாமே வந்து பேக் பண்ணி வைக்கணும். ஓகே, வாங்க தேங்காய் கழுத்துருங்க வாங்க. ஓகே,
குக்கைக்கு அரிசி போடுறோமா, இவ்வளோ கொதிச்சுட்டு சரியா அரிசியை போட்டு.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து இப்ப தேங்காய் திருவி கொண்டிருக்கிறோம். என்ன தேங்காய் திருவி ஏ சமைக்க அந்த முடியெல்லாம் இப்படி தூக்கி காட்டாவும் உங்களா.
என்றார். அவர் மேலும் ஆயிரம் முழம் அளந்தார்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து உரையெல்லாம் பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இப்ப வந்து நாங்க அரிசியை கழுவிட்டு போவோம்.
ஆனால் இப்போது அது ஆறாய் ஓடியது. எனவே இதை பார்த்தாயா என்றார். பின்னர் அவர் என்னை ஆற்றின் கரைக்கு அழைத்து சென்றார். நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் கண்டேன். அவர் என்னிடம்.
இடத்துக்கு நாங்கள் வந்து போகிற பொழுது நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்றால், ஏதாவது நமக்கு கிடைக்கும், இன்றைக்கு அல்ல அல்லது நாளைக்காவது கிடைக்கும், இன்றைக்கு இல்லாவிட்டையும் ஆண்டவர் நமக்கு நிச்சயம் தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்னும் வர வர இந்த நாள்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் காரணம் ஏற்கனவே பெருமை அடைந்தவர்கள், ஏற்கனவே உயர்த்தப்பட்டவர்கள், ஏற்கனவே நன்மை அடைந்தவர்கள், ஆசீர்வாதம் பெற்றவர்கள் என்று அவர்கள் பரப்புகின்ற ஆண்டவருடைய நற்செய்தி.
சுடுவாமா ஓ இது ஒன்றும் பண்ணுறல தெரியும். ஹலோ.
அந்த நற்செய்தி பயன் பலரை இந்த இடத்துல ஒன்று கூட்ட வைத்திருக்கிறது. ஆண்டவருடைய நம்பிக்கை வைத்து வைத்திருக்கிறது. அந்தோணியாருடைய பரிந்துரையிலே நம்பிக்கை வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் இன்றைய வேத வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிறோம்.
தண்ணி கூட வாங்க.
முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக ஒருத்தன் குளத்தங்கரையில இருந்து கொண்டு ஆண்டவர் என்னை குணப்படுத்துவார் என்று நம்பிக்கையோடு
பால் கூட வரல. ஓ
ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே பைத்தங்காயையும் போடுவோம்.
முப்பத்தெட்டு ஆண்டுகள் பல தடவைகள் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவருடைய கருத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற பொழுது நம்முடைய மனநிலை எப்படி, அந்த நம்பிக்கையின் பேரில் தான் ஆண்டவர் அவனுக்கு குணப்படுத்தினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் குணப்படுத்தியதற்கு பிறகு கடைசியாக அவனை இன்னொரு தடவை காணும் பொழுது அவனுக்கு சொன்ன வார்த்தை என்ன பாருங்க.
ரெண்டு மூணு பேத்துல இருந்து
சொன்ன வார்த்தை என்ன? இதை விட கேடு எதுவும் நிகழாதிருக்க இனிமே நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னார்.
சர்க்கரை அப்படியே போட்டு கிண்டி போட்டு பாலை விட்டு அப்படியே ரங்க சரி. அதுல கச்சான் கிடக்கு, கச்சான் கச்சான் எங்க கிடக்கு? அந்த இதுல கச்சானும் பிளாம் சோறு போட்டாச்சு. கச்சானும் முதல் போடுங்க.
ஆண்டவர் அடிமை தன் அடிமைக்குள்ள அடிமை வாழ்வுக்குள்ள முப்பத்தி எட்டு ஆண்டுகளை அவனுக்கு விடுதலையாய் கொடுத்திருக்கிறார் என்றால் அவர்கள் தெரிந்து கொண்ட வழியிலே அவர் பயணிக்க வேண்டும்.
ஏலக்காய காணும். எனக்கு கடைசி
அப்ப நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து போகிற பொழுது ஆண்டவருடைய நன்மை தருகிற பெருமட்டும் ஆண்டவரே அந்தோணியாரே என்னை காப்பாற்றும், என்னை விடுவியும், எனக்கு ஏற்படுத்த கஷ்டமிருந்து எனக்கு விடுதலை தாரும், குணப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து போகிறோம்.
ஓ கணக்கா வருவேன். இந்த ஓ எல்லாம் போட்டு அவிய விட்டுட்டு பாலை விட்டா சரி.
ஆனால் இந்த நம்பிக்கை ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்றுக் கொண்டதற்கு பிறகு தூயவர் தூய்மை அனைத்திற்கும் ஊற்று.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பால் விட போகிறேன்.
ஆகவே உம்முடைய ஆவியானவரை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தி அருள உம்மை
வை, நான் சொல்றேன், இல்லாட்டி நான் குடிப்பேன். வை.
தண்ணி நல்லா இருக்குமாம்மா பொங்கல்.
வேண்டுகின்றோம்.
இந்த பேர்ல இருபத்தஞ்சு முப்பது வருஷமா காய்ச்சினா ஏதோ, ஆனால் டேஸ்டாகவே இருக்கும்.
சாஜி, அது
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த
நான் உங்களுக்கு பொங்கல் வீட்டை செஞ்சு தரேன் பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்கும்.
அது நீங்க உங்களோட பொங்கலை கூட வீடுகள் செய்யுங்க.
போது அப்பத்தை நன்றி செலுத்தி அதை விட்டு தம் சீடர்களுக்கு
மக்களுக்கு செஞ்சாலும் எங்களுக்கு செய்யற மாதிரி செய்யணும்.
இவ்வளவு இல்லையே சீட்டுக்கு என்ன விளங்க இல்லை.
அளித்து அவர் கூறியதாவது: உள்ளமாறு உம்மை மன்றாடுகின்றோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மரக்கறி எல்லாத்தையும் போடுவோம். இப்போ
உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவ வாழ்விலிருந்து எப்பொழுதும் கொள்ளுங்கள். யாதொரு கலக்கமோ கவலைகளோ பயமோ இன்றி நலமுடன் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
கத்தரிக்காய் காணும் மரக்கறி,
ஆண்டவரே இயேசு கிறிஸ்து, அமைதி உங்களுக்கு விட்டுச் சொல்லுகிறேன், அமைதி உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உங்களுடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே.
வெங்காயம் இப்பயும் போடுவோம், பிறகு நாங்க தாளிச்சும் போடுவோம்.
எங்கள் பாவங்கள் பலவீனங்கள்
என்ன கொத்தரிக்காய்
ஓகே, இப்ப வந்து நாங்க பேலன்ஸ் போடுறோம்.
கவலையை அமைதி முழுவதும் கிறிஸ்துவின் அமைதி.
ரெண்டு வெங்காயம்
கொஞ்சம் எண்ணெய் அதுக்கு விட்டு என்ன எண்ணெய் விடுவாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வர.
அதுலயும் ரெண்டு அப்படியே
இல்ல இல்ல, பச்சை மிளகா செத்தல தாளிச்சு போட்டு போதும். செத்தல் கிடக்கலையா? பச்சை மிளகா கொஞ்சம் செத்தல்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சமைச்சாக்கள் அந்த ஆக்கள் எல்லாருக்குமே வந்து ரோல் வாங்கி இருக்கிறோம். எல்லாரும் சாப்பிட சாப்பிட்டு போட்டு கொஞ்சம் சென்மானிக்கட்டும். பாவம் தானே வேலை செஞ்சாங்க.
ரோல்ஸ் மட்டும் டீ தராம, ரோல்ஸ் மட்டும் தானே டீ தராம.
டீ இல்ல சோடா. ஓகே தாங்க. ஆமா
டீயை தாட்டி போடாங்க.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பொங்கல் வந்து ரெடி ஆயிட்டு ஆற விட்டுட்டேன். சொன்ன மாதிரி தான் நேரத்துக்கு எல்லாம் செய்து வச்சுட்டு ஆக்கள் வந்து பூச முடிய விட்டு ஒன்னொன்னா கொடுக்க மட்டும்தான் இருக்குது. பாருங்க, இங்கே பொங்கலை வந்து நாங்க பெக் பண்ணுவோம். ஓகே அக்கா, ஒரு ஒரு கரண்டி போடுங்க, சரியா? எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். அதோட வந்து அன்னதானம் கொடுக்குறோம். பொங்கல் வந்து இதுல ஒரு ஒரு கரண்டி
அடுத்த
கட்டணும். இந்த பின்னுக்கு இருக்கிறாக்கள் கொடுங்க கட்டை. அதான் இப்படி போட்டு போட்டு வைக்கிறது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் போட்டு போட்டு கொடுக்க அங்கால இருக்கிறாக்கள் கட்டி கட்டி ஒரு பேசனுக்குள்ள வைப்பினோம்.
மெஸ்ஸி
ஆனா ஒரு ஆள் பக்கத்துல இருந்து இதை இப்படி இப்படி எடுத்து தர வேண்டிய வரும் போல.
மெஸ்ஸி மெஸ்ஸி பெரிய
போடுங்க.
அவங்க வந்துட்டு அவங்க போடுங்க போடுங்க,
நாங்க நாலு ரெண்டு சொல்லி இது காட்டுறோம். நாலு
பறிச்சு போடுங்க, பறக்க போ. அகப்பைய பாத்தீங்களா? உங்களோட அகப்பைய இப்படித்தானே கிண்டுறவங்க என்ன?
இல்லைன்னா தான் அடி பிடிக்காது.
நாலு ரூபா தானே
கொஞ்சம் தேங்காய் விடுங்க. தேங்காய் விட்டா அடி பிடிக்காது.
தெரியாது. நீங்க முதலே உள்ள வைக்க தேங்காய் விட்டுருக்கலாம். அடி முட இல்ல தாளிக்கிறோம்.
இது இப்ப விட்டா நீங்க தாளிக்கையில தானே கொஞ்சம் விடுங்க, தாளிக்க கொஞ்சம் விடுங்க கொஞ்சம்.
கேட்டாலும் விடுங்க ஒரு கொஞ்சம். செல்வி சாச்சி அப்படித்தான் சொல்லிக்குதப்பா.
ஆனா குட்டி தாச்சி கொண்டு வந்துருக்கலாம். என்ன தாளிக்கிறேன் இவ்வளவு சட்டி பானை கொண்டு வந்து அதுக்குள்ள பானை இருக்க கிடாரத்துக்கு தூக்கி வச்சுட்டு
எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் ஒரு சின்ன சட்டி என்ன நான் தாச்சி இருந்தேன். காணுங்க பாருங்க ஒரு போடுவோமா இல்ல காணுமா? ஒரு கொஞ்சம்
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து எங்களோட அன்னதானம் வந்து சூப்பரா ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. அப்படியே மூடி விடுவோம், கொஞ்சம் அப்படியே வத்தட்டும். என்ன டைம் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எட்டரை. இப்ப டைம் எட்டரைக்கு வந்து நாங்க எல்லாத்தையுமே வந்து முடிச்சாச்சு. இது கொஞ்சம் வத்த விட்டுட்டு ஆஹ் பூசை அள்ளி முடிய பத்து மணி பதினோரு மணி ஆகும். அதெல்லாம் முடிஞ்சோடனே நாங்க அதுக்கிடையில எல்லாம் கட்டி எல்லாம் வச்சு விடுவோம். ஓகே, நேரத்துக்கு வந்து முடிஞ்சது எல்லாம் இனி பேக் பண்ணிட்டோம்னா சரியா? பாத்தீங்கன்னா
டிசைனா இருக்கிற முடிங்க. வடிவா இருக்காது, வடிவா வடிவா இருக்காது, வடிவா.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து பாஸ்டர் வந்து இங்க வரையில அங்க வச்சு ஆசீர்வதிக்க போறோம். பொங்கலும் ஆஹ் அன்னதானத்தையும் கொண்டு போவோம், ஆசீர்வதிச்சுட்டு ரொம்ப
நீங்கள்.
ஓகே வாங்க. பக்கத்துல சமைக்கிறார்கள், டீ ஊத்தி கொண்டு இருக்காங்க. வாங்க வாங்க.
பெரிய சோகா மீனா, பெரிய சோகா கொழுப்பு வாங்கு எழுப்பு வாங்க கையை பிடிச்சி
குர்ற மாதிரி கிடக்கா லேசுல கையில்.
சரியா? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஆசீர்வதிச்சுட்டு எல்லாம் வந்துட்டோம். இப்ப வந்து நாங்க பார்சலை கட்டி வைப்போம். பூச முடிய வந்து ஆஹ் வந்த உடனே கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் முறைக்கு யார விட்டுட்டோம்.
வந்துட்டீங்களா இங்கால?
ரெண்டாலும் கொஞ்சம் சுடுவுதான்.
எல்லாரும் பார்த்து பாருங்க, காட்டினீங்கன்னா சரியா.
எல்லாருமே சேர்ந்து வந்து எவ்வ- எவ்வளவு ஹெல்ப் பண்ணி தராங்கன்னு. ஆ?
எல்லாம் கொடுத்துட்டாதானே இப்ப நாங்க சாப்பிடலாம்.
ஓ, அதுக்கு காசு
அதுக்காக
ஆ கதை.
அப்படி அப்பளம் பொரிச்சிருக்கலாம்.
அப்பளம் பொரி ஆ சொன்ன அப்பளம் பொரிச்சு அப்பளம் பொரிச்சு இதுக்குள்ள போட்டா நசுங்கிரும்.
அப்பளத்தை பொறுத்து எங்க வைக்கிறோம்?
அதை ஒன்றுதான் போடுவோம் நானே.
ஒன்றரை ஒன்றரை போடும்.
ரெண்டு பேரும் அதுல வேண்டாம் வீடியோ
போகல கலத்தில் வச்சு
வாங்க, இதுல சும்மா அஸ்மி இந்த வீடியோ பாக்குறாங்களும் இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருப்பினோம் சில பேர். என்ன இந்த வீடியோ இனி பின்னே தானே போடுவாங்க. சில பேர் வந்திருப்பினோம். இதோட ரெண்டு யூடியூப்காரரை நாங்க வந்து சந்திச்சிட்டோம்.
தண்ணி தண்ணி வச்சு தண்ணி
எல்லாம் சரி, சொ- சொப்பினெல்லாம் அப்பி கொண்டு வரீங்க சாப்பாடு.
நான் அப்ப இருந்தா
சொப்பினக்க வடியா பின்னாடி கையில பிடிச்சு போடுங்க.
எங்களோட நிறைய பேர் வந்த மாதிரி இருக்கு. ஆனா வேலைக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
கொட்டால போடு, இன்னும் ஒரு வாரம் போடு.
ஒழுங்குல
இதை எடுத்து சிவா அங்கால விடுங்க.
பொறுங்க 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 பொறுங்க. செல்லாக்கா செல்லாக்கா இதை தூக்கி அங்கால வச்சுட்டு
ஏன் அந்த அதையும் தூக்கி வேறா இதில் வச்சா கொடுக்க போறீங்க?
இல்ல இல்ல அங்கால
ஏ
தூக்கி அங்கால
சரி,
யாரும் எடுக்கப்படாது, எல்லாருக்கும்
என்ன வந்து
எல்லாம் எடுக்கக்கூடாது.
வாராங்க குழப்புறாங்க.
இங்கே பொறுங்க, ஒரு ஆள் கொண்டு நாங்க வந்து
தண்ணி
நாங்க எங்களை பெருமையா காட்டிக்கணும்.
ஓ அப்படி என்றீங்க.
என்ன டீல் அப்படி?
நல்லா இருக்கு.
எந்த சேனல்லையா வரும்?
SSA vlog என்னையே தெரியான்னு சொல்றாங்க, அதான் கவலையா கிடக்கு.
நீங்க தான் அப்ப சொன்னீங்க.
கடலை கொஞ்சம் கூட போடுங்க. அண்ணா பச்சை வெங்காயம் நிறைய போடுங்க. சரியா? எல்லாம் முடிச்சு அன்னானம் எல்லாம் கொடுத்து பொங்கல் எல்லாம் கொடுத்துட்டு இப்ப வந்து எண்ணித்தான் போய் சாப்பிட போறோம். சுண்டலோட கலந்து சாப்பாடு சாப்பிட வேற லெவல்ல இருக்கும். வாங்கிட்டு போவோம். சுண்டலோட
மார்த்தா மரியா வீட்டுக்கு சென்ற, ஆனால் தேவையானது ஒன்று.
கலவை கலவை. ஓகே, ஏன்னா பசி வந்துலன்னு சொன்னான்.
எல்லாருக்காக ஒன்றான
சாப்பிட்டு சாப்பிட்டு போவோம். சாப்பிட்டு வருவோமா? ஆறுதலா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க எல்லாருமா போட்டு சாப்பிட போறோம்.
லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வார்த்தை சொல்கிறது, மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகிலே பெரும் மகிழ்ச்சி உண்டாகிறது. மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகிலே மிகுந்த மகிழ்ச்சி.
சுண்டலுங்க, சுண்டலை கொண்டாங்க.
அன்பார்ந்தவர்களே, மனித இயக்கங்களில் ஒன்று மனமாற்றம்.
ஓகே, இப்ப நாங்க எப்படி சாப்பிட போறோம்னு பாருங்க.
இந்த மனமாற்றம் ஆதியிலே இறைவனுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்த உறவினால், உடைக்கப்பட்ட உறவினால், பாவத்தினால் இந்த உறவு முறிக்கப்பட்டு, உடைக்கப்பட்டு, சீர்படுத்தப்பட்டு அந்த உறவை மீண்டுமா இணைப்பதற்காக, உறவு பாலம் அமைப்பதற்காக தனது ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனாக அனுப்பினார்.
ஓகே, பாப்போம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு. ம் ஓகே ம் ஓகே, வாங்கலாம்.
அந்த இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுடைய திருவயிற்றிலே உதரம் கொண்டு அன்னை மரியாளுடைய வயிற்றிலிருந்து பிறந்து ஒரு மனிதனாக வளர்ந்து வாழ்ந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக வாழ்ந்து முப்பத்தி மூன்றாவது ஆண்டிலே கல்வாரியை நோக்கி பெரும் சிலுவையை சுமந்து நொறுக்கப்பட்டார், அறையுண்டார், மரித்தார்.
வாங்க. ஓகே, நாங்க எல்லாம் சாப்பிடுவோம். சுயானா நீங்க சாப்பிட முடியுமா? சாரி, சாப்பிடுங்க. இதுக்கு போட்டுதாங்க எனக்கு. சாப்பிடு. நிறைய வீடியோ வீடியோ
இதைத்தான் ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வார்த்தை சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம் பிணிகளை, அவருடைய காயங்களால் நாங்கள் சுகமடைகிறோம்.
சுடுவது போடல, நீங்க போடுங்க.
அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவின் யார் யார் இந்த ஆண்டவர் இயேசுவை நோக்கி வருகிறார்களோ, யார் யார் இந்த சிலுவையை உற்று நோக்குகிறார்களோ எல்லோரும் நலம் பெறுவார்.
ஓகே, நல்லா இருக்கு சுண்டலோட சாப்பிட.
அன்பின் கடவுள், தொலைந்து போனதை கண்டுபிடிக்க வந்த கடவுள்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வடிக்கிற போறோம், வாங்க போவோம். இப்ப அவையில மீறி வரட்டு நாங்க அதுல கடையை போயிட்டு அதுல போவோம்.
ஆண்டவரே, நான் பாவி, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஓகே, இப்போ வெட்டி போடுங்க. இருநூறு ரூபாயாம் இது கொண்டு வெட்டி போடுவோம். இது புதுசா வெட்டி போடுங்க. இது வெயிலுக்கு இருந்தா கொஞ்சம் இதா இருக்கும்.
இறைவார்த்தையை வாசிக்காமல் வாழ்ந்திருக்கிறேன், திருப்பலியிலே கலந்து கொள்ளாமல் வாழ்ந்திருக்கிறேன்.
நாங்க இப்ப போறோம். பாருங்க, வரைக்க உங்களுக்கு காட்டையெல்லாம் கொஞ்சம் இருட்டு. அதோட இப்ப பாருங்க எப்படி காத்தோட்டமா போய் கொண்டிருக்காங்க. மேல பாருங்க, பாய் கட்டி கட்டி வேற லெவல. உண்மையா என்னன்னு சொல்றது, பெரிய வாகனங்களை போறதை விட இப்படி போறது ஒரு ஃபன்னாவும் இருக்கும். ஆனா ஒரு பாக்ஸ் ஒன்று இல்ல இல்ல இல்லாட்டி நல்லா இருந்தது. அடுத்த முறை பாக்ஸ் ஒன்று எடுத்து தருவோம். ஓகே, பாட்டு படிச்சு படிச்சு கொண்டு போகலாம். வேணாம். இங்க பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு பாருங்க. அப்படி போய் கொண்டு நல்லா காத்து வருது. ஏசி காத்து கூட இப்படி இருக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா போய் வந்துட்டோம். எல்லாருமே வடிவா போய் நேரத்துக்கு போய் நேரத்துக்கு எல்லாம் செய்து முடிச்சுட்டு எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். உண்மையா சந்தோஷம். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாகனத்துல போய் வந்தாதான் பெரிய ஒரு இது, என்ன சொல்றது, நல்ல நல்லா இருந்தது, என்ஜாயா இருந்தது. காத்து நாலு பக்கம் நாலா பக்கம் காத்து வேற, எல்லாருமா சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்குது. அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். நேற்று எல்லாம் வந்து வடிவா செய்துட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.